தனுஷ்கா, தனுஷ்கா, எப்படி செய்யறதுன்னு கேட்டியா? அந்த முகத்தில் பூசுறது. இப்போ அது என்னென்ன வேணும்னு சொல்கிறேன், அதே மாதிரி நீயும் செஞ்சு போடு சாமி இப்போவே.
இப்போ இதில் கடல மாவு இருக்குது இல்லைங்க, மாவுல இருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த கிணத்துல போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த தயிர் இருக்குதல்ல, இது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழம் இருக்குதுல்ல, இது கொஞ்சம் இதில் புழிஞ்சுக்கோங்க. அவ்வளோ இதெல்லாம் நல்லா போட்டு கலக்கிட்டு அப்படியே நம்ம முகத்தில் பூசிக்க வேண்டியதுதான். இப்போ மருமகன் தனுஷ்கா செஞ்சு காமிக்கும் பாருங்க.
தனுஷ்கா வாசாமியா.
அத்தை சொன்ன பொருள் எல்லாமே வந்து நான் இந்த மாதிரி போட்டு கலக்கியிருக்கேன் இந்த கிண்ணத்தில். இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அத்தை வந்து மஞ்சள் தூள் சொல்ல மறந்துட்டாங்க. முகம் முழுவதும் இது வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா வந்து தண்ணியில் முகம் கழுவிடுங்க. சோப்பெல்லாம் எதுவுமே வந்து போட வேண்டாம். கண்ணை தவிர மற்ற எல்லா பக்கமும் வந்து அப்படியே வந்து நீங்கள் முழுவதுமே வந்து பூசி விட்டுக்கணும். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் கழித்து முகமெல்லாம் கழுவிட்டேன். ஃபேஸ் பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.